என்ன உணர கிணத்து தவளை மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க?
ஒரு விஐபி வராங்கடா.
இந்த வெட்டி பயல பார்க்க விஐபி எதுக்கு வரான்?
வாங்கண்ணா வாங்கண்ணா, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏண்டா இந்த வெள்ளை பூசணி தான் விஐபியாடா?
என் சூழ்நிலை சரியில்லைண்ணே, அதான் ஒரு கோழியை கொடுக்கலான்னு உங்களை கூப்பிட்டேன். வீட்டில் மளிகை சாமான் வாங்க கூட காசு இல்லை.
சரிப்பா, போய் கோழியை பிடிச்சிட்டு வா.
இதோ பிடிச்சிட்டு வரேண்ணே.
யோ, இப்ப யாரையா விக்க போற?
உன் ஆளை தான்டா.
ரொம்ப நன்றி உணர, எப்படியாவது அவளை வித்து விடு, தொல்லை தாங்க முடியல.
இந்தாங்கண்ணே, என் சூழ்நிலை சரியில்லை, அதான் விற்கிறேன்.
ஏன்பா கோழி வளர்க்குறதே விற்கிறதுக்கு தான், அப்புறம் என்ன சூழ்நிலை சரியில்லைங்கிற?
அது இல்லைண்ணே, பார்த்து பார்த்து வளர்த்துருக்கேன்.
செருப்பு பிஞ்சிரும், பட்டினி போட்டு தானே வளர்த்த.
என்னப்பா கோழிக்கு வாய் நீளமா?
ஆமாண்டா, வாயு வங்க கடலை விட நீளம், பாக்குறியா?
தப்பா நினைக்காதீங்கண்ணே, இவளை விற்க போறேன்ல, அதான் என் மேலே ஒரு அன்பான கோவம்.
கோவம் மட்டும்தான்டா, அன்பும் இல்ல, உங்க ஆயா வச்சிருக்க சொம்பும் இல்ல.
என்னடா உன் ஆள் இப்படி பேசிட்டு இருக்கா?
அந்த பேதியில போறவ யாரு பேச்சையும் கேட்க மாட்டாடி.
போன மாசம் கேட்கும் போது அவளுக்கு பேசவே தெரியாதுன்னு சொன்னேன்.
அவளுக்கு பேசதான் தெரியாது, ஆனா கத்த தெரியும்டி.
போடா.
அண்ணா, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இதுல ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும்.
ஐநூறு ரூபாய்க்கு வித்து விட்டு ஆனந்த கண்ணீரா உன் கண்ணை கட்டரும்பு கடிக்க.
ஐநூறுரூவாயா? தம்பி நீ முந்நூறுவா தானே சொன்ன.
ஐயோ, செழிப்பா வாழ்ந்த என்ன மதிப்பே இல்லாம ஆக்கிட்டானே.
ம் ம்
வருத்தப்படாத, நம்ம இடத்துல சிறப்பாக வாழலாம்.
ஓனர, உன்னை ஏன்டா கூப்பிட்டது?
என்னம்மா
யோ புது ஓனர,
சொல்லுமா.
நீ புழுத்தரிசி போட மாட்டில?
புழுத்த அரிசிலாம் இவன் தாம்மா போடுவான், நான் போட மாட்டேன்.
பரவாயில்ல, நம்ம ஆளு நல்ல இடத்துக்கு தான் போறான். ஆனா நீ நாசமா தான்டா போவ.
அவள்கிட்ட ஏன்டா வாங்கி கட்டிக்கிற?
ஆமா ஆமா, அவ அஞ்சு முழத்துல புடவை வாங்கி கொடுப்பா, நல்லா வாங்கி கட்டிக்க.
இவளுக்கு வாய் மட்டும்தான் வளர்ந்துருக்கு.
எனக்காவது வாய் வளர்ந்திருக்கு, உனக்கு மூளையே வளரலையே.
இவ இப்படிதானே அடிக்கடி சின்ன புள்ள மாதிரி நடந்துப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
யாரா சின்ன புள்ள? நான் நூறு புள்ளைய பெத்துட்டேன்டா.
இவளை கொடுக்கறதுக்கு மனசே வரல.
அதான் கையில பணம் வருதுல.
சரி கொடுப்பா, நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன்.
பார்த்து இருமா, உன்னை எப்போதும் மறக்க மாட்டோம், உன் நினப்பாவே இருப்போம்.
நடிக்காதடா, உன்னால என் நாக்கு செத்து நாலு வருஷம் ஆச்சு, அங்க போயாவது நல்லா இருக்கேன்.
சரி வரேன்ப்பா.
அண்ணா, அவளை கஷ்டப்படுத்தாதீங்கண்ணா.
போதும்டா போடா, போற இடத்துல நான் ராணி மாதிரி இருப்பேன்.
கோழியை கொடுக்குறானா இல்லை பொண்ணை கொடுக்குறானா? இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறான். இதாம்மா உன் வசந்த மாளிகை, இனிமேல் நீ இங்கே தான் இருக்கணும்.
யோ புது ஓனர, எதுக்கியா கூண்டுல அடைக்கிற?
இது என்ன காடா உன் இஷ்டத்தை சுற்றுறதுக்கு? இது வீடு, இனிமேல் நீ கூண்டில் தான் வாழ்ந்தாகணும்.
என்னையா சொல்ற? இதுக்கு நான் அங்கேயே இருந்திருப்பேனே.
இந்தா சாப்பிடு.
யோ புழுத்தரிசி போட மாட்டேன்னு சொன்ன,
இது புழுத்தரிசி இல்லை, பச்சரிசி.
இதுக்கு அவனே பரவாயில்லையே. ஐயையோ ஓனர, நீ போடுற புழுத்தரிசியில புழுவ மட்டும் தின்னுட்டு வாழ்ந்துக்கிற, என்ன கூட்டிட்டு போடா.